அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தாராபுரம் போகிற வழியில் Koduvai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் தென்னந்தோப்புகளும் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த இடம் வந்துட்டு மொத்தமாக நாற்பத்தி மூணு சென்ட் ஃபுல்லாக Fencing போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. இருபத்தி அஞ்சு அடி பாத வசதியும் இருக்குது. அதே சமயம் நூறு அடி ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக Fencing போட்டு இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.